ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வந்து நம்ம கத்திரிக்காய் விதையும் அதுக்கப்புறமேட்டுக்கு தக்காளி விதையும் போட்டிருந்தோம். அது வந்து இப்போ முளைச்சி வந்திருக்கு. இது வந்து எந்த மருந்துமே செய்யாமல் ஆர்கானிக்காக வளர்ந்தது. இது வந்து இப்போ சூப்பராக வளர்ந்துருக்கு. அதை எடுத்து நம்ம வேறு இடத்துல தான் வைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், அதெல்லாம் பிடுங்கிட்டு இருக்காங்க.
மருந்தடிக்காத ஆர்கானிக் கத்திரிக்காயும் தக்காளி விதையும் போட்டு செடி வந்துடுச்சு.
ம்
நிறைய செடி வந்துடுச்சு. இல்லை பூவே விட்டுருச்சு செடியில்.
இது பாருப்பா, தலை வேற மாதிரி இருக்கு.
ஆமாம் அப்பா, நானும் வந்து பிடுங்கிட்டா?
இதில் 2-3 ரகம் இருக்குப்பா.
ஏதோ இந்த இடத்துல பாரு, பூவே வந்துருச்சு செடியில். இன்றைக்கி நடலாம் நாளைக்கு நடலான்னு
எப்படி செடி வருது?
அதெல்லாம் தேவையில்லை.
பார்த்துட்டு இவ்வளோ நேரம் இவ்வளோ நாள் ஆயிடுச்சு.
சரி வாங்க, நான் போய்
அதுக்கெல்லாம் நம்ம என்ன ட்ரைனிங் ஆகணும்.
எப்படிக்கு என்ன ஒரு
ஈரமாக இருக்குது, காலெல்லாம் அப்புறம் சேராக்கி போகுது, அப்புறம் செடியெல்லாம் இதாயிரும்.
இது மொத்தம் ஒரு 4 ரகம் இருக்குது.
பா, நானும் வந்து எடுக்கட்டா?
கஷ்டம்டா பாப்பு.
அது வேரோடு எடுக்கணும்.
வேறு போகிற இடத்துல நான் பார்த்து பார்த்து எடுக்கிறேன்.
அப்புறம் அப்போ தண்ணி கட்டி கட்டி தான் எடுத்துகிட்டு இருக்கிறாரு.
நீங்க சொல்லுங்க, நானும் எடுக்கிறேன்.
இப்போ சின்னது தான் இந்த மாதிரி இருக்கிறது தண்ணி விட்டு நீங்கள் அப்படியே எடுத்துடலாம். பெருசாக இருக்கிறது எடுக்க முடியாது. அது வந்து வேறு எந்தெல்லாம் இருக்கோ.
ஏன்டா புடி புடி என்ன கீழே ஊத்துருவா, கையில வலிக்குது. அடி நீ பிடிக்கிறியா?
எதுக்கு என்னது அது?
இது என்ன நாத்துப்பா?
தக்காளி தான் எல்லாமே.
தக்காளி நாத்து. எப்படி நான் எடுத்துக்கலாம்?
எங்கே சார் எவ்வளோ வச்சுருக்கேன்?
நாத்து நாத்துன்னு சொல்லுறேன், நாத்து.
இதுல ஒரு 50 செடி பக்கம் இருக்க மாட்டேங்குது.
இந்தா, ஏ இந்தா.
50 செடியா?
அடி இந்த பிடிச்சிக்கோ. மா, நான் வீடியோ எடுக்கட்டா?
சின்ன செடியை மட்டும் பார்த்து எடுத்தியா? பெருசாக எடுக்காத. குட்டி குட்டியாக இருக்குல்ல தக்காளி, அது மட்டும் பெருசாக இருக்கா?
இங்கே பாருங்க வேறு எவ்வளோ
இவ்வளோ பெரிய வேராக இருக்குது ஒரே செடியில்.
செடி பெருசாகிடுச்சு.
பெருசாகிடுச்சா? வந்துருமா கொஞ்சம் மாற்றி வச்சா?
ஆ வந்துருமா கேட்டேன்,
ம், ஏன்னா நாமளே புதுசு.
மோகனன்ட்ட கேட்டேன். பூ வந்ததெல்லாம் எடுத்து வச்சோம்னா வந்துருமா?
ம்
நான் அதெல்லாம் வந்துரும்னாரு.
ஆ ஆ. சரி, முதல் முறையாக நம்ம வந்து தக்காளி செடி நாற்று வச்சு நட போகிறோம்.
மா, நான் எடுக்கட்டா? கொடுங்கம்மா.
கத்திரிக்காய் பார்த்திங்கன்னா போட்டதில் ஒரு 5-6 செடி மட்டும்தாங்க வந்திருக்குதோ. இது மட்டும்தான் கத்திரிக்காய் செடி தான் பாருங்க இங்கே இருக்குது.
சரி.
இது மட்டும்தான் கத்திரிக்காய் வந்திருக்குங்க. போட்டதுலேயே நிறைய கத்திரிக்காய் போயிடுச்சு, வரல. தக்காளி மட்டும் கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு. தண்ணி கட்டி கட்டியே தான் எடுக்கிற மாதிரி இருக்குங்க. இல்லைன்னா வேர் அந்து போயிடும் இல்லைங்களா? அதனால் தண்ணி கட்டி சொட்டு நீரில் தண்ணி போய்கிட்டே இருக்குது. ஏந்தி வந்துடுச்சா?
நான் 3 செடி எடுத்துட்டேன். தோசத்தினால.
ஒரே சதா சதா நெல் வயலில் இருக்கிற மாதிரி இருக்குல்ல.
ஆ
நாற்று நடணும் இந்த வருஷம். நாற்று நட்டு நம்ம தோட்டத்துலேயே நம்ம நாற்று நட்டு நாமளே நாற்று நடணும்.
ஆ
சரியா? வயலில் இறங்கி
எடுத்து நாமளே எடுத்துனா தானே கொஞ்சம் ஒரு வயல் ஈஸியா.
ஆஹா. செய்யறது சொல்கிறதெல்லாம் ஈஸியாக தான்ப்பா இருக்கும். நம்ம எங்கே வேலை செய்கிறோம்?
எப்படி பார்த்து கடிக்கலாம்னு பாருங்க.
ம்.
இந்த தக்காளி நடுறதுக்கே நான் எத்தனை நாளாக இது வேலை செஞ்சிட்ருக்கேன் தெரியுமா?
குட்டி பையன்.
அழகி அழகி
ஐயே
இந்த விட டே அதெல்லாம் ரொம்ப பெருசு, வந்துட்டு நான் எடுத்துக்கிறேன்.
டே
அண்ணா
அழகி
என்ன தண்ணி வரல, ஏன்னா ஓசை ஏதாவது மடங்கிட்டு இருக்க பாருங்க.
வாடா,
அழகி,
ஏய் பா,
என்னாச்சு? தவளை கித்து பிடிக்கிறீங்களா இல்லை நண்டு பிடிக்கிறீங்களா?
வேறு வேறு ரொம்ப ஆழமாக இருக்குல்ல, தொலைவி தான் எடுக்க வேண்டியதாக இருக்குது.
ம் ம்
அப்பா அது நான் எடுக்கிறேன்.
ஆ எடுங்க.
இதுதான் தக்காளி நாத்தோட வேறு. பார்த்தீங்களா, எவ்வளோ பெருசாக இருக்குது. இதை விட இன்னும் இவ்வளோ ஹைட்ல இருந்துச்சு. அதான் அதெல்லாம் அதுக்குள்ளே இருக்குது பார்த்தீங்களா?
ம். வெயில் நல்லா சுள்ளுன்னு அடிக்குதுல்ல?
ம். இது இருக்குது பெரிய செடியாப்பா.
இன்னொரு கொடி இல்லைன்னா பக்கெட்டு இல்லைன்னா ஒரு சட்டி எடுத்துட்டு விட, நான் அந்த தக்காளி தனியாக எடுத்துக்கலாம். அது கொடி தக்காளி.
இது வேறு தக்காளி, அது வேறு தக்காளியா?
ஆமாம், இதெல்லாம் செடி தக்காளி, அது கொடி மாதிரி போகும்.
ஆ.
படர்ந்து.
ஓஹோ, இது வந்து கொடி மாதிரி போகுமா?
என்ன அதிகமாக வரும்?
கொடி தக்காளி கொஞ்சம் அதிகமாக வரும். சைஸ் எவ்வளோ பெருசு வருதுன்னு தெரில, பார்க்கலாம்.
கொடி நம்ம தூக்கி கட்டணுமா மேலே?
அப்படி தான் நினைக்கிறேன். இது கட்ட தேவையில்ல,
இது நண்டு பிடிக்கிற மாதிரியே இருக்குது.
அப்படி தான் இருக்கு எங்கள் நிலமை.
அழகி அழகி, என்னடா பண்ணுற? தக்காளி நாற்று பிடுங்கலையா நீயே?
ஏன் தியா செடியை மிதிச்சிடாராம வரேன் இரு.
இல்லைப்பா பாருங்க, உன் காலை உடச்சிட்டு போகிறாங்க.
என்னாச்சு, என்ன பண்ணுற? அப்படியே விடுதியா, தண்ணி வரட்டும்.
இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக விட்றேன், அப்பதான் நல்லா வரும்.
ம்
அப்பா இது இந்த செடிப்பா? இந்த இது இதுதான் கத்திரியா?
தக்காளி அதுதான் கத்திரி.
கத்திரியும் தக்காளி ஒன்னாக்குல்ல? ஆமாம், இதெல்லாம் கத்திரி. இது அது இது அதுக்கப்புறம் இது இதெல்லாம் எத்தனை கத்திரிக்காய் வந்திருக்குன்னா 1 2 3 4, இது ஒன்று 5 5 5 கத்திரிக்காய் தான் வந்திருக்குது.
நான் எடுத்துக்கிறப்பா, நீங்க போங்க.
ம்
இது கொடி தக்காளி, அது செடி தக்காளி, இது கத்திரி, தா இது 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 அதெல்லாம் கத்திரி.
ம்.
போ பா, இங்க பாருங்கப்பா.
அது முடிச்சாச்சு. பார்த்தீங்களா எப்படி நெல் வயல் மாதிரி இருக்குன்னு?
பா, இங்க பாருங்க.
ஆ
நீ வேணும்னா சேவ் பண்ணிக்கிறேன்.
என்னது
நான் கிடையாது, அப்பா தான்.
அப்பா கத்திரிக்காயெல்லாம் நான்
என்னடா?
இங்க பாருங்க.
எடுக்கிறேன்.
ஈஸியா இருக்கு.
இது பாருங்க, சின்னோண்டு தான் இருக்குது.
பா
என்னடா
தஸ்மால அழுக்காச்சுப்பா.
அதுக்கு நான் என்ன பாப்பு பண்ணிட்டோம்? அம்மாட்ட சொல்லு, அம்மா தான் ட்ரெஸ்ஸுக்காரங்க.
உடனே உடனே உன்னால சொன்னாப்பா.
இது பாரு, இதுவும் ஒன்று தான்.
இதுவுமா எத்தனை இருக்குது?
இது யார் போட்டான்னு சொல்லு.
இதெல்லாம் சரியாக வராது. கண்ட மாதிரி எடுக்கக்கூடாது, கரெக்டாக வேற பார்த்து பிடிச்சி எடுக்கணும்.
அடி ஃபர்ஸ்ட் இது யார் போட்டான்னு உனக்கு தெரியுமா?
டேய், உனக்கு என்னடா பிரச்சனை?
ஏ அப்பா இது பாருங்க.
அம்மா என்னை தான் இருக்காங்க.
அடுத்து
இந்த நாற்றெல்லாம் பார்த்திங்கன்னா விதையாக தாங்க நம்ம போட்டிருந்தோம். இந்த விதை நம்ம எங்கே வாங்கியிருந்தோம்னா சேலத்தில் வந்து ஈசா அவங்க சார்பாக பார்த்திங்கன்னா விதை கண்காட்சி நடந்துச்சு இல்லைங்களா, அதில் தான் நம்ம அந்த விதையெல்லாம் வாங்கியிருந்தோம். இப்போ இந்த விதையெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம போட்டு செடி எல்லாமே வந்துருச்சுங்க. இன்றைக்கி எடுக்கலாம் நாளைக்கு எடுக்கலாம்னு சொல்லி ரொம்ப நாள் டைம் ஆயிடுச்சுங்க. ஏன்னா இதுக்கான இடம்லாம் நம்ம ரெடி பண்ணணும் இல்லைங்களா, அந்த இடம்லாம் நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சாச்சு. பண்ணி வச்சதுக்கப்புறம் தான் நாற்றெல்லாம் பார்த்திங்கன்னா நம்ம எடுத்துகிட்ருக்காங்க. ஓரளவு செடி எல்லாமே நல்லா வந்துருச்சு.
இங்க பாருங்க, செடி இருக்கும் ஒன் புறம் தானா வந்து ஏறிக்கிச்சு.
இங்கே காட்டு, இங்கே நல்லா பெரிய மண்புழுவாக இருக்குல்ல.
பாருங்க.
கோழிக்கு குடுக்கல,
ஏ மெதுவாக்கிங்க, தூக்கி போட்டுரு, செடிக்குள்ளேயே போடு, அங்கே போய் நெட்டு வச்சுக்கலாம்.
ஓகே,
நெட்டு வைக்கும்போது அதுக்குள்ளே வச்சு கோழிக்கு கொடுக்கலான்டா, நம்ம செடிக்குள்ளே போட்டுக்கலாம்.
கோழிக்கு குடுக்கலாம்ல.
என்ன அங்க இங்கே ஓடுது?
இங்கே ஓடுதா
ஆமா
நீ என் கையில குடு.
இது?
போ, பிச்சு போட்டுனா என்ன பண்ணிட்டோம்? இது ஒரு உயிர்.
பிச்செல்லாம் போடாததா, இப்படியே இங்கேயே மண்ணிலே வச்சிரு.
அந்த செடிக்குள்ளே நாற்றுக்குள்ளேயே வையே, தொலைச்சிடாத.
அது சொல்கிறப்ப
ஓகே,
அந்த செடிக்குள்ளே போட்டால் செடி நல்லா வளரும்.
இங்க என்ன
இருடா இருடா இருடா, இது பெருசாக இருக்குது.
நாம் எங்கே செடி பிடுங்கினாலும் அந்த இடத்துல மண்புழு இருக்குல்ல.
ம்,
இங்க என்னன்னு தெரியல, திடீர்னு ஒரு முறுக்கம்.
நம்ம எல்லாம் இப்போ தான் உருவாக்கிட்டு இருக்கோம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சு. இது வந்து கத்திரிக்காய் நாத்தம், கொடி தக்காளி நாத்தம் இருக்கு. அது வந்து செடி தக்காளி நாற்று இருக்கு.
ம் ம்
இப்போ வந்து நம்ம நட தான் போக போகிறோம். வாங்க இப்போ நட கிளம்பலாம்.
இடம் அப்படியே எம்டி ஆயிடுச்சுல்ல.
இப்போ ஒரு புல்லு இல்லை. ஆனால் இங்கே பாருங்க, இந்த ஆடு திங்கிற புல்லு மட்டும்.
எடுத்ததுக்கு அப்புறமேட்டுக்கு அப்படி வெறிச்சோடி இருக்குது அந்த இடம்லாம்.
வெளியே வாடா. கல்கி.
ம்.